இன்னைக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தக்காளி தாங்க எடுத்திருக்கிறோம். தினந்தோறும் ஒரு தக்காளி விகிதம் வெறுமனா நீங்க மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உணர்ச்சிகள் என்பது ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்துல உணர்வுகள் என்பது குறைபாடு இருந்தா இந்த தக்காளியை சாப்பிட சாப்பிட தாம்பத்தியத்தினுடைய உணர்வுகள் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஏன்னா இதுல லைகோபின் என்ற வேதிப்பொருள் இருக்கு. இது நம்மளுடைய நரம்புகளை நல்ல உறுதியாக்கும். அதே மாதிரி தாம்பத்தியத்தின் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களையும் அதிகரிக்கக்கூடியது. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களையும் இந்த தக்காளி ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க போதும். அதாவது தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த விதை பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணிடணுங்க. இப்போ நான் வீடியோவில் ரிமூவ் பண்ணுற மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்காங்க. ஏன்னா அதை சாப்பிடும் பொழுது கிட்னியில் கல் உருவாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த விதை பகுதியை மட்டும் எடுத்துட்டு இந்த சதைப்பகுதி, அதாவது தக்காளியினுடைய அந்த சதைப்பகுதியை நீங்கள் அப்படியே பச்சையாக கடிச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கும் சுவையாக தான் இருக்கும். டெய்லியும் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரும். அதனால் கண்டிப்பாக டெய்லியும் ஒரே ஒரு தக்காளி மட்டும் விதையை நீக்கிட்டு சாப்பிடுங்க. உங்களுடைய உணர்ச்சிகள் என்பது தாம்பத்தியத்தில் ரொம்ப ரொம்ப மேம்படும்.